Hello viewers, welcome to Rekha's kitchenette. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உளுந்து சாதம். இது மீன், மட்டன், சிக்கன், வத்த குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ஊறுகாய் மட்டும் வச்சும் கூட இந்த சாதம் சாப்பிடலாம். நாகர்கோயிலில் எந்த விசேஷனாலும் இந்த சாதம் தான் செய்வாங்க. ஹெல்த்தியான எண்ணெய், வெங்காயம், தக்காளி சேர்க்காத பாரம்பரியமான இந்த உளுந்து சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உளுந்து சாதம் பண்ணுறதுக்கு 1 கப் சாப்பாட்டு அரிசி இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது உடைச்ச தோடு உளுந்து. இது கால் கப்பை விட கொஞ்சம் கூடுதலாக, அரை கப்பை விட கொஞ்சம் குறவாக எடுத்துக்கலாம். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பச்சை அரிசி, கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் குறவாக வெந்தயம், இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா கழுகி எடுத்துக்கலாம். 2 தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கழுகியாச்சு, இது இருக்கட்டும். நம்ம இதை Cooker-ல் சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு Cooker ஸ்டவ்வில் வச்சுட்டு இதில் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 1 கப்பு அரிசியும் கால் கப்பு கொஞ்சம் கூடுதலாக உளுந்து எடுத்துருக்குறோம். இதுக்கு இந்த 4 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி லைட்டாக கொதித்ததும் நம்ம கழுகி வச்சுருக்கிற அரிசி உளுந்து எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். அரிசி, உளுந்து, வெந்தயம், பச்சரிசி இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 10-12 போல் தோடு உடைச்ச வெள்ளைப்பூடு சேர்த்துட்டு அரை கப் தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் பாதி தேங்காவை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இந்த பாதி தேங்காவை நம்ம Cooker ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். அப்புறமா இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கடைசியாக இதில் 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. சுக்குத்தூள் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு Cooker மூடி போட்டுட்டு வெயிட் போட்டுட்டு 4 விசில் வச்சுட்டு நம்ம இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சின்ன பர்னரில் வச்சுக்கோங்க. 4 விசில் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு, சவுண்டே இல்லை. நம்ம இதை திறந்து உளுந்தன் சோறு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு.
இப்போ நாம் சேர்க்காம வச்சுருந்தோம்ல கொஞ்சம் தேங்காய் துருவல், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உதிரியாக வேணும்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா சேர்ந்து வந்துடும். பொதுவாக இந்த உளுந்து சோறு வந்து நல்லா சேர்ந்து தான் இருக்கும். இப்போ நமக்கு எண்ணெய் இல்லாத, எண்ணெய், தக்காளி, வெங்காயம் எதுவுமே இல்லாமல் ஒரு டேஸ்டியான ட்ரெடிஷ்னல் உளுந்தும் சோறு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி சர்வ் பண்ணணும்னு பார்க்கலாம்.
இந்த சாதத்தோட மீன் குழம்பு, மீன் இது வச்சு சாப்பிட ரொம்ப எம்மியாக இருக்கும். அப்புறமா சிக்கன், மட்டன், வத்த குழம்பு இதுக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பூன் ஊறுகாய், ஏதாவது ஒரு ஊறுகாய் போதும், இந்த சாதம் நம்ம சாப்பிட்றலாம். இப்படி எல்லா காம்பினேஷனோடும் சாப்பிட்ற இந்த சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Rekha's kitchenette சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.